சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் Telegram சேனலில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். நமது சிறப்பு விருந்தினர் அமுதா கேசவன் அம்மா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். பன்னிரு திருமுறை பாடல்கள் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி. அம்மா நீங்க பேசலாமா?
சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதில் என்ன பார்க்க போறோம்னா திருவெண்காடு பதிகம். இந்த பதிகம் எதற்கு பார்த்தீங்கன்னா, குழந்தை பேறு இல்லாம துன்பப்படுறவங்களுக்கு குழந்தை பேற்று தரக்கூடிய பதிகம் இந்த திருவெண்காடு பதிகம். அதனால பதிகத்துக்கு போறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் பார்த்துலாம் வாங்க. குரு வாழ்க, குருவே துணை. மறையும் செப்பரிய தந்திரமும் ஏரேறு நூல் பலவும் மேசரவே நாரோடு நந்தாருளத்திலில கோங்கார தேவின் தனந்தாலினி நினைவான் சார்ந்து உன்மீது வைத்த நினைவான பற்றை ஒருபோதும் மாற்ற நினையேன். என் மீது வைத்த புரிவாம் உன்னட்பு மிடையாது இருக்க ஒரு கால் என் மீது பட்சம் இலையோ என்னை பெரிது நீ மறக்கவரினும் உன் மீது குற்றம் உரையேன் எனக்கு உள் உணர்வாக உற்ற குகனே. ஓங்காரத்துள்ளொளியே எவ்வொளியினுள்ளுருவே ஈங்கமதாங்காரமத இரித்தருளும் சர்க்குருவே நீங்காதன் நிலைதலும் வினை உன்ன அருள்வாயே பாங்கான குமர குருதாசன் எனும் பரம குருவே. குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொலித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கழ்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதிர்ச்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்யனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருதேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சிவா திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. வாங்க சிவா திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போலாம். திருவெண்காடு பதிகம். தலம் வந்து திருவெண்காடு தான். இரண்டாம் திருமுறையில அறுபத்தி ஒன்றாவது பதிகம். பண் வந்து ஐயோ சாரி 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 புத்தகம் திரும்பிடுச்சு சிவா, ஒரே நிமிஷம் சிவா, ஒரே நிமிஷம். சிவா திருச்சிற்றம்பலம். தலம் வந்து திருவெண்காடு. இரண்டாம் திருமுறையில நாற்பத்தி எட்டாவது பதிகம். பண் வந்து சீகாமரம். இறைவி பிரம்ம வித்யா நாயகி, இறைவர் சுவாதே ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிகம் வந்து புத்திர பேரு வேண்டி யாரோட மனசெல்லாம் கஷ்டப்பட்டு அழுவாங்க பாத்தீங்களா? இது மாதிரி புத்திர பேருக்கு துன்பம் இருக்கிறவங்க இந்த பதிகம் இந்த ஸ்தலத்துல போயிட்டு இந்த பதிகத்தை பாடினாங்கனாக்கா அவங்க துன்பம் வந்து துடைக்கப்படும், தீரப்படும். புத்திர பேரு கண்டிப்பா கிட்டும். வாங்க பதிகத்துக்கு போலாம். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விரை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும். வேயன தோல் உமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணொடு நீர் அனல் காலோடு ஆகாயம் மதியிரவி எண்ணில் வரும் இயமானன் இகபரமும் என் திசையும் பெண்ணினொடு ஆண் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபட வெண் காடிடம் காடிடமா விரும்பினனே. விடமுண்ட மிடச்சன்னல் வெண்காட்டின் தன்புறவின் மடல் விண்ட முடைத்தாழை மலர் நிழலை குறுகு என்றும் தடமண்டு துறை கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்தம் நகை காட்டும் காட்சியதே. வேலை மணி வேலை மலி தன் கானல் வெண்காட்டான் திருவடிக்கீழ் மாலை மலி வன் சார்ந்தால் வழிபடு நன்மறையவன் தன் மேலடர் வெங்காலன் உயிர் விண்டை பிணை நமன் தூத ஆலமிடச்சான் அடியார் என்றடர அஞ்சுவரே. தன்மதியும் வெய் அறவும் தாங்கி நான் சடையின் உடல் ஒன்மதிய நுதல் உமையோர் கூறுகந்தான் உரை கோயில். பன்மொழியால் அவன் நாமம் பலவோத பசும் கிள்ளை வெண்முகில் சேர் கரும்பெனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. சக்கரம் மார்க்கீந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கறை மேல் அசைத்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மிக்கதனு கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்குடையானும் முக்கன் உடை இறையவனே. பன்மொய்த்த இன்மொழியால் பயம் எய்த மலையெடுத்த உன்மத்தன் உரம் நெறித்து அன்று அருள் செய்தான் உரை கோயில். கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த மொறி பொழிவரி வண்டிசை முரளும் வெண்காடே. கல்லார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒல்லாண்மை கொளற்கோடி உயர்ந்தாழ்ந்தும் உணர்வறியான். வெல்லானை தவம் செய்யும் மேதகுவெண் காட்டான் என்று உள் ஆடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. ஓதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருள் என்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையீர் இது கேண்மின். வேதியர்கள் விரும்பிய சீர் வியன் திருவெண் காட்டான் என்று ஓதியவர் யாதும் ஒரு தீதிலரென்றுணருமினே.
தன் பொழில் சூழ் சண்பையர் கோன் தமிழ்ஞான சம்பந்தன் விண்பொழிவெண் பிறை சென்னி விகிர்தன் உரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்துவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திரு ஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. விளக்கத்துக்கு போலாங்களா?
ஆ சொல்லுங்கம்மா.
விளக்கம், இந்த பதிகத்தோட விளக்கம் சொல்லலாங்களா?
ஆ ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
சிவா திருச்சிற்றம். இந்த பதிகம் பார்த்தீங்கன்னாக்கா திருவெண்காடுல வந்து இது வந்து புதன் ஸ்தலம், நவகிரக ஸ்தலத்துல வந்து புதன் ஸ்தலம் திருவெண்காடு. புதன் வந்து பாத்தீங்கன்னா புத்தி ஞானக்காரகன். ஞாம் இந்த படிப்புக்கு வந்து புதன் வந்து ரொம்ப விசேஷம். நவகிரகத்துல வந்து புதனுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்ணாடக பெண்ணாகடத்துல வந்து உறையும் புத்திர பேற்றை விரும்பிய அச்சுதநாளப்பார் அச் அச்சுத கலப்பாளர் என் அதாவது அச்சுத கலப்பாளர் ஒருத்தர். அவரோட வந்து குலகுரு வந்து பாத்தீங்கன்னா அருள்நந்தி சிவாச்சாரியார். அவர் வந்து சொல்வாரு, இவர் வந்து ரொம்ப குழந்தை இப்பதான் பிள்ளை பேர் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கும்போது அவர் வந்து சொல்வாரு என்னன்னாக்கா, நீ போயிட்டு திருவெண்காடுல போயிட்டு அங்க வந்து முக்குளம் இருக்கும், மூன்று குளத்துல நீராடி அந்த அம்மையப்பரை வண வணங்கு, சுவாதரன் பிரம்ம வித்யா நாயகியும் ஸ்வேதாரண்யேஸ்வரரையும் வணங்குனீங்கனாக்கா உங்களுக்கு புத்திர பேரு கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லிட்டு அவரோட குலகுருவாகிய அருள்நந்தி சிவாச்சாரியார் வந்து அவருக்கு வந்து சொல்வாரு, ஆணையிடுவாரு. அதை ப அதை வந்து அதை அந்த ஆணை ஏற்று சிரமேல் ஏற்று வந்து என்ன பண்ணுவாரு, அந்த அச்சுத கலப்பாளர் வந்து திருவெண்காடுல போயிட்டு நைட்டு இரவு தங்கிட்டு காலையில எழுந்து விடிய நேரம் அந்த மூணு குளத்திலையும் நீராடிட்டு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு அங்க தங்கி இருப்பாரு. அப்ப வந்து சிவபெருமான் வந்து அவர்கிட்ட கேட்பாரு, இந்த மாதிரி உனக்கு தான் புத்திர பேரே உனக்கு வந்து இல்ல, பிறக்காது, உனக்கு புத்திர பேரே கிடையாது, நீ எதுக்கு இங்க வந்து ஆஹ் சாங்கிய பண்ண பூஜை பண்ண போறேன்னு சொல்லிட்டு கேட்பாரு. அப்ப வந்து அந்த அவர் சொல்வாரு, என்னோட குரு சொல்லியிருக்காரு, என்னோட குருன்னு வந்து அருள்நந்தி சிவாச்சாரி வந்து சொல்லியிருக்காரு, இந்த தலத்துல வந்து நீங்க வந்து பூஜை பண்ணுங்க, கண்டிப்பா குழந்தை கிடைக்கும் அப்படி சொல்லி சொன்னாரு. அவரோட குருவாக்க எங்களால் மீற முடியாது, ஏன்னா குரு வந்து நடக்கும்னு சொல்லிட்டு அவர் சொன்னது நடக்கும்னு சொல்லிட்டு அந்த கோவில்ல வந்து தங்கி மூணு குளத்துல நீராடி அம்மையப்பரை வணங்கிட்டு போவாங்க.
அந்த ஒரு நாற்பத்தி ஏழு நாள் தொடர்ந்து செய்யும் போது மனைவியோட மனைவி கணவன் மனைவி இரண்டு பேரும் அந்த அந்த பூஜை பண்ணும்போது இறைவனை வணங்கின உடனே அவங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கும், கண்டிப்பா குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்தது தான் வந்து பாத்தீங்கன்னா மெய்கண்ட தேவநாயனாரை வந்து மகனாக பிறப்பாரு. எப்படி பாத்தீங்கன்னா அருள்நந்தி சிவாச்சாரியோட குரு வந்து ஞான சம்பந்த பெருமான். அவர் ஞான சம்பந்த பெருமானோட குரு சீடர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அருள்நந்தி சிவாச்சாரியார். அவருக்கு வந்து அவரோட கு குருவை ஏற்றவர் வந்து இந்த அச்சுத களப்பாளர். அவரோட குழந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா மெய்கண்ட நாயனார். எப்படின்னா தன்னோட குருக்கு வந்து குருவே வந்து மூணாண்டுல தான் வந்து மூன்று வருஷத்துல தான் வந்து ஞானப்பால் குடிச்சு ஞானம் கிடைக்கும் ஞான சம்பந்த பெருமானுக்கு. ஆனா அந்த குருவை வந்து சீடனா ஏத்துக்கினவருக்கு சீடனுக்கு குழந்தை பிறந்தவர் மெ மெய்கண்ட நாயனார். ஈராண்டில் சிவஞானம் மெய்கண்ட கண்ட ஈராண்டில் சிவஞானம் பெற்று வந்தால் மெய்கண்டார் இணைத்தால் போற்றின்னு வரும். ரெண்டு வயசு குழந்தைய வந்து ஞானம் பெற்றுவிடும். ஞானம் பெற்ற குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க நால்வர் எழுதின பாடல் வந்து பாத்தீங்கன்னா தேவாரம் திருவாசகம் பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம் வரும். இவர் வந்து சாத்திரம் மெய்கண்டா சாத்திரம் வரும் பாத்துக்கோங்க. அதனால சாத்திரம் பதினான்கு அதை எழுதினவர் வந்து மெய்கண்டார். ஈராண்டிலே சிவஞானம் பெற்று இருந்தார் பாத்துக்கோங்க. அதனால குரு இல்லாத பக்தி வந்து வந்து பூர்ணம் அடையாது. குருவோட அருள் தான் திருவருள் கிடைக்கும். அதனால மெய்கண்ட நாயனார் பார்த்து குருவருளும் திருவருளும் சேர்ந்தவர் பிறந்ததுனால இரண்டு வருஷத்துலயே வந்து இரண்டு ஆண்டுலயே வந்து வந்து ஞானம் பெற்றிருப்பார். அதனால யாருக்கெல்லாம் குழந்தை பேர் வேணுன்றவங்க இந்த ஸ்தலத்துல போயிட்டு இறைவனை வணங்குறதுக்கு வந்து மூணு குளத்துல நீக்காத முக்குளத்துல நீராடி இறைவனை வந்து வணங்கினீங்கன்னா அந்த பதிகத்திலே கொடுத்துருப்பாங்க. இந்த பதிகம் பாடணும் கண்டிப்பா அந்த குளத்துல போய் இந்த கோயில்ல போயிட்டு. எப்படி பாத்தீங்கன்னா பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் அப்படி சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த குளத்துல போயிட்டு இந்த கோவில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு நீங்க ப பதிகம் பாடினீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பேரு கிடைக்கும், ஐயமே வேண்டாம்னு சொல்லிட்டு இரண்டாவது பதிகத்திலே கொடுத்திருப்பாரு. ஆயினவே வரம் பெறும் ஐயுற வேண்டாம் அப்படின்னா ஐயமே வேண்டாம், எந்த சந்தேகமும் வேண்டாம், குழந்தை கண்டிப்பா பிறக்கும் அப்படி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி வேதியர்கள் விரும்பிய வேன் திரு வெண்காட்டான் என்று, அந்த திருவெண்காட்டான் என்று ஒரு தடவை சொன்னாலே ஓதியவர் யாதும் ஒரு தீதும் இலரா, எந்த தீங்குமே அவங்களை வந்து அடையாதான். தீங்கு இல்லாம சிவனடியே வந்து சேருவாங்களாம். கடைசியில விண்ணுலகம் ஆண்டு மண்ணுலகம், மண்ணுலகத்துல ஆண்டுட்டு விண்ணுலகம் போய் ஆழ்வாங்களாம். லாஸ்ட் ப கடைசி பதிவு சொல்லியிருப்பாரு எப்படின்னா, தன் பொழில் சூழ் சண்பையர் கோன் தி தமிழ்ஞான சம்பந்தன் விண் பொழிவெண் பிறை சென்னி. எப்படின்னா சிவபெருமான் வந்து பிறை சென்னி மூன்றாம் பிறையை சூடி இருப்பாருங்களா, பிறை சென்னி விகிர்தனுரை வெண்காட்டை, அந்த சிவபெருமான் மூன்றாம் பிறைய வந்து பிறையாக சூடியிருக்க சிவபெருமான் வீட்டிற்கு அந்த வெண்காட்டை வந்து பண்பொழி செந்தமிழ் மாலை அந்த கோவில்ல போய் இந்த பதிகத்தை பாடி, ஏன்னா எந்த கோயிலுக்கோ போனாலும் நாம வந்து பாத்தீங்கன்னா பூமாலை சாத்துறோமோ இல்லையோ, பூமாலை வந்து வாடிடும். ஆனா பாமாலை வாடவே வாடாது, ஒது ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னுவாங்க. ஏன்னா நான் படிக்கிறது கூட மறந்துடும், ஆனா கேட்கறது வந்து காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்குமா. அதனாலதான் சிவபெருமான் வந்து சுந்தரர் வந்து ஆட்கொண்டு சுந்தரா சுந்தர தமிழால் என்னை பாடுகன்னு. ஏன்னா சிவபெருமான் வந்து பிட்டுக்கு மண் சுமந்தாரு, ஆனா பாட்டுக்கு வந்து சுந்தரனையே படைச்ச ஒரு சிவபெருமான் வந்து சிவபெருமான் வந்து அந்த நிலை கண்ணாடியில பா சுந்தரா வான் வந்துட்டு சுந்தரர் வேற சிவபெருமான் வேற வேற இல்லைன்ற மாதிரி அது தமிழுக்காகவே படைச்சாரு நால்வரையும், அந்த பாட்டுக்காகவே. அதனால வந்து பாட்டு பா இந்த பதிகத்தை பாடணும். பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்து இவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய பு புகுவாரே. எப்படின்னா இந்த பதிகத்தை பாடி அந்த சிவபெருமானுக்கு இந்த பதிகம் இல்லை, எந்த கோவிலுக்கு போனாலும் பாடல் பாடுற ஸ்தலத்துக்கு போனா அந்த பா அந்த ஸ்தலத்துல பாடின பாடலை பாடி அந்த சிவபெருமானை வணங்கணும். அதுக்குதான் அந்த பாடல் பாடுற ஸ்தலத்துல வந்து அந்த த பாடலை வந்து பொறிச்சு வச்சிருப்பாங்க பாடுறதுக்கு. பாடல் பெடா பெறாத ஸ்தலத்துக்கு போனாலும் எந்த பதிகம் பாடணும் நம்மளுக்கு தோணுதோ, தேவாரத்துல திருவாசகம் எல்லா பதிகத்தையும் பாடலாம். அதனால சிவபெருமான் வந்து பாடுனீங்கன்னா ஓ பரிபூரண அருளை சீக்கிரம் பெறலாம். அதுதாங்க இந்த பதிகத்தோட வரலாறு. ஏன்னா குழந்தை பேர் வேணுன்றவங்க திருவெண்காடுக்கு போங்க, முக்குளம் தங்குங்க, நைட்டு இரவு தங்கி முக்குளத்துல நீராடி அம்மையப்பரை வணங்குங்க. நல்ல குழந்தை பேரு பெறுங்க. ஏன்னா வர இனிமே குழந்தை பே பேர் வேணுன்றது ஞான சம்பந்த மாதிரி வந்து ஞானம் பெற்று சிவன் அருளால சிவன் அடியாரா பிறப்பாங்க. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி குழந்தை பேர் பெற்று எல்லாரும் பெருவாழ் வாழுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சிவா ஓகேவா?
அம்மா ரொம்ப ரொம்ப அருமையா இருந்ததுங்கம்மா. சூப்பரா இருந்தது இன்னைக்கு நீங்க சொன்ன எக்ஸ்பிளனேஷனும் நீங்க அந்த பாடின பா பாட்டும் ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சுமா. ரொம்ப இந்த காலத்துல தேவையான ஒரு இது வந்து ரொம்ப பேர் குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் கேட்டு அது பிரகாரம் கொஞ்சம் நடந்தாங்கன்னா கடவுள் அருளால அவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன்.
ம்.
அஹ் திருவெண்காடு பத்தி நான் ரொம்ப அழகா சொன்னீங்க.
ம்.
அந்த ஊர் பத்தி ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சுங்கம்மா எக்ஸ்பிளனேஷன். சூப்பரா இருந்தது. ஒரு செய்யுளும் சொன்னீங்க திருக்குறள்ல இருந்து, அந்த குறளும் சொன்னீங்க.
ம். ம்.
அருமையா இருந்துச்சுங்கம்மா. நன்றிங்கம்மா, நன்றி.
நன்றி நன்றி சிவா.
நேத்து நாகஜோதி அம்மா தான் நேத்து கேட்டாங்க, பேசுறீங்களாம்மா?
ஆ.
ஆ அம்மா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இடையில தான் ஜாயின் பண்ணேன். அந்த பாடல் நீங்க பாடினது ரொம்ப அழகா, ரொம்ப டோன், ரொம்ப குரல் நல்லா கேட்க கேட்க அப்படியே இனிமையா இருந்துச்சுமா.
ம். ம். நன்றிம்மா, நன்றிம்மா. இல்லம்மா அந்த பாடெல்லாம் பாடுறதே விட்டுட்டோம்மா. இன்னும் நல்லா வரும்.
ஆ, சரிங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாசமே ஆயிப்போச்சு. ரொம்ப டச் விட்டு போச்சு. புக்கே தொடறது இல்ல. இப்ப இது சிவபெருமானா எனக்கு கொடுத்த பணி போல.
ம்.
இப்ப போன வாரத்துல இருந்தா புக்கே தொட்டு சிவமா. எனக்கு ஒண்ணும் இல்ல, வேற ஒண்ணும்.
பாடுங்க பாடுங்க, சூப்பரா பாடுறீங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க பா சொல்றதை விட அப்படியே பாடல்ல சொல்றது இன்னும் ரொம்ப செ- செவிக்கு ரொம்ப இனிமையா இருந்துச்சு.
அதுதாம்மா அதாம்மா சிவபெருமானுக்கு வந்து பாட்டுக்கு தாம்மா பாட்டுக்கு நீங்க ஒ- எந்த கோவிலுக்கு போனீங்களாலும் நம்ம ரொம்ப பெருசா பாடும்.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா. பூமாலை போட்டா வாடிரும், பாமாலை என்றுமே வாடா மாலை. அப்படி அது உண்மைதான். ம், நல்லா இருந்துச்சு நீங்க சொன்ன.
அத கேட்டுட்டே இருப்பாரு. அது ரொம்ப விசேஷம். சரிங்க. சரி, நன்றிம்மா, நன்றிம்மா. உங்க
அம்மா வேதா வேதாவா பேரு தெரியல.
ஆ ஆமாம்மா, ஆமாம்மா.
ஆ, வே-
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா உங்க சஜஷன் சொன்னதுக்கு. இந்த மாதிரி சொன்னதான் கொஞ்சம் என்கரேஜிங்கா இருக்கும் கேக்குறவங்களுக்கும்.
ம்,
ஆமா
நம்ம பாடுறோம்,
கண்டிப்பா.
கேட்கறவங்களுக்கும்.
மத்தவங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியலன்னு அவங்களுக்கும் ஒரு டவுட்டா இருக்கும். நீங்க இப்ப சொன்னது ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கும், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
இல்ல உண்மைய சொல்றதுக்கு எதுக்கு தயங்கணும் சொல்லுங்க பாக்கலாம்.
சூப்பர்மா,
சரி சரி சரி, நன்றி.
சூப்பர்மா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
எதா இருந்தாலும் நிறையா இருந்தாலும் குறையா இருந்தாலும் சொ- எடுத்து சொன்னாங்கன்னா
ம்.
சொல்லிடணும்.
தான் அத அவங்க
ம்.
ஆமா ஆமா ஆமா. குறை இருந்தாலும் சொன்னா திருத்திக்கலாமா.
திருத்திக்குவாங்க.
ம்.
நிறை இருந்து
ஆமா
ம்.
சொன்னாலும் இன்னும் என்கரேஜ்மெண்ட் ஆகும். வேற ஒண்ணும் தப்பு இல்ல. நீங்க
ஆமா.
ம்.
குறை இருந்தாலும் சொல்லுங்க, நிறை இருந்தாலும் சொல்லுங்க.
அது வந்து ம மனுஷங்களுக்கு வந்து எப்பயுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயமா இருந்தாலும் அவங்கள பாராட்ட தயங்காம ம நல்ல மனசோட பாராட்டணும்.
ம்,
அதே ச- குறைகளா இருந்தாலும் அவங்களுக்கு எடுத்து புரியுற மாதிரி அம்மா இன்னும் கொஞ்சம் இது பண்ணுங்கன்னா அடுத்த தடவை அதை பண்ணாம அவங்க மாத்தி பண்ணும்போது அவங்களுக்கும் ஒரு நல்ல இதா இருக்கும்.
ம். அம்மா அந்த திருவெண்காடு பதிகத்துல வந்து எங்க ஊ- எங்க ஏரியால நடந்ததுமா, ஒரு உண்மை நடந்ததுமா.
நீங்க சரிங்கம்மா சரிங்க.
எப்படின்னா ஒரு பொண்ணுக்கு வந்து குழந்தை இல்ல. எங்க ஏரியால பிறந்த வளர்ந்த பொண்ணு காயத்ரி அந்த பொண்ணு பேரு. கிட்டத்தட்ட பத்து வருஷம் அந்த பொண்ணு குழந்தை இல்ல. எந்த கருமாரி கிட்ட இருந்து எல்லா கோவில்லையும் வந்தாலும் அழுவோம். அந்த கோ- அந்த பொண்ணுக்காக நாங்க எல்லா சாமிகிட்ட வேண்டிக்கிட்டோம். அப்போ நான் ஒரு நாள் சொன்னேன், இந்த மாதிரி திருவெண்காடு போடா, போய் தங்கிட்டு ஆஹ் பாப்பா எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப கவ்வி எடுக்குது, என்னால சொல்லவே முடியல எனக்கு. போம்மா நீ போயிட்டு அங்க போய் தங்கிட்டு கொ- வாடான்னு சொன்னேன். அதே மாதிரி போனாங்க. அந்த பொண்ணு போயிட்டு ரெண்டு பேரும் தங்கிட்டு ஒரு ஒரு வருஷம் அந்த பூஜை பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு ஒரு வருஷம் குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்படுது. அப்புறம் என் கருமாரி வந்து கனவுல வந்து உனக்கு நான் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நின்னுச்சுடா. குழந்தை நின்னு பாத்தீங்கன்னா முத்து முத்தா ரெண்டு குழந்தைமா, ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணுமா.
ரொம்ப நல்லது நல்லது.
அதான் நான் சொன்னேன், நீ ஒரு கொ- ஒரு- ஒண்ணு கேட்டு
ஆமா ஒண்ணு கேட்டா சொல்லுவாங்கல்ல, ஒண்ணு கேட்டா காத்திருந்ததுக்காக அட வட்டியோட சேர்ந்து ரெண்டா குடுத்துருக்காங்க.
வட்டியோட சேர்த்து உனக்கு ரெண்டா கொடுத்தாரு பாரு சிவபெருமான். இது வந்து இந்த குழந்தை சாதாரண குழந்தையே கிடையாதும்மா. நீ தேவ எவ்வளோ தெய்வத்தை வேண்டி நீ வரம் இருந்து பெற்றிருக்க.
கண்டிப்பா.
இது வந்து சி- சிறந்த அடியாரா சிறப்பா வருவாங்க. நீ அவ்வளோ ஒரு அழகா இருக்கு, தேஜஸா அப்படி இருக்கிறாங்கம்மா அந்த குழந்தைங்க ரெண்டு குழந்தையும்.
கண்டிப்பா.
ரெண்டு குழந்தைங்க, ஒரு குழந்தை பேரு அதுக்கு அவங்க வாயில நுழையாத பேர் வைக்கிறாங்க இப்ப. ஆனா நல்ல பேரு தான், மறந்து போச்சு எனக்கு. ரெண்டு பேருக்கும் கீர்த்தியோ என்னமோ வச்சிருந்தாங்க. ஆனா நல்ல பேரு. ஒரே தடவை தான் சொல்லுச்சு. எங்க தெரு ரெண்டு தெரு தள்ளி இருக்காங்க. ஆனா அந்த குழந்தைங்க அவ்வளவு அழகா இருக்குதுங்கம்மா அந்த பொண்ணு.
ம்
அப்ப அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. அத்தை இந்த மாதிரி குழந்தை இல்லைன்னு எங்க பார்த்தாலும் அழும்போது எல்லா சாமியும் வேண்டிப்போம்.
ம்
அது சிவபெருமானா திருவெண்காடுக்கே போயிட்டு வந்து ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நின்னுது பாத்துக்கோங்களேன்.
ம்
அப்ப நான் சொன்னேன், குடுப்பாருமா சிறப்பா கொடுப்பாரு.
ம்
ஏன்னா பிறப்பும் இறப்பும் நம்ம கையில கிடையாது. சிவபெருமான் எப்ப கொடுக்கணும்னு தெரியும்.
அந்த குழந்தை வந்து உங்களுக்கு எப்ப வரணும்னு இருக்கோ அப்பதான்ப்பா வரும். ஆனா கிடைச்சிரும், இல்லைன்னு கிடைக்காது. ஏன்னா திருவெண்காடுல போயிட்டு அவர் வந்து ஆணையிட்டு சொல்லிப்பார் ஞான சம்பந்த இப்ப ரெண்டாவதுலயே அந்த இந்த வந்து குழந்தை இல்லைன்னு நினைக்க கூடாது. ஆணை எம்ம அதான் ஆணையிட்டு சொல்லியிருப்பார் ரெண்டாவது பதிவுலயே. அது அது நான் அதை அதை மறக்கவே மாட்டேன். நான் ஞாபகமே வச்சுன்னு இருப்பேன் அந்த பதிகத்தை மட்டும். அதனால நீ வந்து நீ நீ இல்லாமலாம் இருக்காதுடா அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி எங்க கண் கூட அங்க நடந்ததுடா. அதே மாதிரி எங்க அம்மா வீட்டுல வந்து நாங்க முற்றோதல் பண்ணி ஒரு பொ எங்க அண் அண்ணன் மருமகளோட அக்காவுக்கு குழந்தை இல்லை, தங்கச்சி குழந்தை இருக்குது. எங்க அண்ணன் மருமகளுக்கு குழந்தை இருக்குது, மாசமாயிட்டு அந்த பொண்ணு குழந்தை இல்லை. அதே மாதிரி இந்த பொன்னூசல் பார்த்தீங்கன்னா ஊசலுக்கு பாட்டுக்கு வந்து நீங்க புக்கு திருமுறை வச்சு ஊஞ்சல் பண்ணி பாட்டு இப்போ குழந்தை நின்று இப்போ மாசமா இருக்கு, அஞ்சு மாசம் ஆயிருக்கு. அது மாதிரி திருமுறையில வந்து நடக்காதது எதுவுமே கிடையாதுப்பா. திருமுறை அதனால திருமுறையே தாய், திருமுறை ஓதாயினுவாங்க. அது திருமுறை தான் தாயா நம்மளுக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கலிகாலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு யுகத்துல வந்து ஒரு யுகத்துல வந்து யஜ்யம் பண்ணி யாகம் பண்ணாதான் பயன் கிடைக்கும். ரெண்டாவது யுகத்துல தான தர்மம் அப்படி பண்ணாதான் கிடைக்கும். மூன்றாவது யுகத்துல வந்து இந்த அபிஷேகம் அப்படி ஆராதனை அப்படி பண்ணதானா இந்த கலியுகத்துல வந்து நாமா சொன்னாகதான் முக்தியவான். இந்த கலியுகத்துக்கு பகவான் நாமத்தை மட்டுமே சொல்லுங்க. ஏன்னா இப்போ வந்து யஜ்யம் யாகம் இதெல்லாம் எதுவுமே ஒரு பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா காசு ஜாஸ்தி. ஆனா ஒரு நாமத்தை சொல்றது கஷ்டமே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே கம்ப்யூட்டர் மாதிரி வேகமா ஓடிட்டு இருக்காங்க. இந்த வேகமான உலகத்துல வந்து சிந்திச்சே செஞ்சு சிந்திச்சு அந்த சிவாய நமன்னு சொல்லுங்க. அதனாலதான் ஞான சம்பந்த பெருமாள் சொல்லி இவர் சொல்லியிருப்பாரு. ஆஹ் மாணிக்கவாசகர் சொல்லிப்பார், சிவ நானேயோ தவம் செய்து சிவாய நம என பெற்றேன், நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன், தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து அனதுள்ளம் அமர்ந்தான் சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு திருவாசகத்துல திரு ஏசரோல். அது மாதிரி வந்து சிவாய நமன்னு சிந்தி ஆஹ்
இந்த பாட்டு படிச்சேன் நேத்து. இந்த பாட்டு ஏதோ ஒரு புக்ல இருந்து எடுத்து படிச்சேன். ஆனா எதுலயும் ஞாபகம் வரல.
திருவாசகமா திருவாசகத்துல வந்து திரு ஏசருள் வரும்.
சரி.
இரும்பு தருமணத்தேனை ஈர்த்தீர்த்தின் என்புருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கடலினைகள் ஒருங்கு திரை உலவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவார் அன்றே உன் பேரருளே. அந்த நரிய வந்து பரியாக்குனார் இல்லைங்களா திருச்சி திரு திருப்பெருந்துறையில, அதை வச்சு ஆரம்பிப்பாரு. அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கும் திருவாசகத்துல. அதுக்கும் ஒரு ஒரு பதிகமா கேட்க கேட்க தே திருவாசகம் தேனுன்னு சும்மா சொல்லியிருக்காங்க, அப்படியே செமையா இருக்கும். அதெல்லாம் சொல்லியிருப்பாரு. அப்புறம் வந்து <coughs> ஞான சம்பந்த பெருமை நால்வருமே சொல்லியிருப்பாங்க. நம சிவாய சொல்லுங்க, சிவாய நம சொல்லுங்க.
அம்மா நீங்க விழுப்புரமா? விழுப்புரமா?
இல்லம்மா, நாங்க வடபழனிமா, சென்னை.
சரி சரி.